என் சித்தப்பா கூட யாரோ நர்ஸ் வராங்கன்னு சொல்லிருந்தாங்க, அது நீங்க தானா?
ம், நானே தான்.
சரி வாங்க போலாம்.
சரி வா, நம்ம போலாம். வண்டியில ஏறு. நான் கடத்திட்டுலாம் போக மாட்டேன், தைரியமா வா வா.
ம்.
உன்னை இப்படி பாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? இந்த கஷ்டமெல்லாம் யாராலம்மா? அந்த குட்டி பிசாசு பவித்ராவாலதாம்மா.
ஆமாத்த, அவ வேணான்னு சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு என் மேல கோவம் தான் வந்துச்சு. அவ மட்டும் இங்க வரலன்னா இன்னைக்கு நாம எல்லாருமே நிம்மதியா சந்தோஷமா இருந்திருப்போம்.
அந்த பவானி உனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு அந்த வேலைக்காரனோட ஓடி போனதால உனக்கு அவமானமாச்சு. கம்பெனி நிர்வாகத்தை கவனிக்க முடியல. இந்த பவித்ராவால உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. அதனால எல்லாமே போச்சு.
அதனாலதான் அத்தை, நாங்க ஒரு முடிவு பண்ணி அந்த குட்டி பிசாச இங்கிருந்து விரட்டி அடிச்சோம். எங்களை தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை. அப்படியே தப்பா எடுத்துக்கிட்டாலும் எங்களுக்கு கவலை இல்ல.
ஏன் நீ இந்நேரம் நம்ம செட் பண்ண ரவுடிங்க அவளை கடத்திருப்பாங்களா நீ?
கடத்தி இருப்பாங்களாவா? இந்நேரம் அவளை வடநாட்டுக்கு போற லாரியில ஏத்தி ஊரை விட்டே பார்சல் பண்ணிருப்பாங்க.
அப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
சித்தப்பா,
வா பவி. சரி, நீ எங்க போயிருந்த? ஆமா, இவங்க யாரு?
இவங்க தான் ரோஜா. பாட்டிய பாத்துக்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்காங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ரமா மேடத்தை பாத்துக்க ஹோம் நர்ஸா என்ன ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. டாக்டர் இந்த லெட்டர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு.
என்னடி இவ, நாம ஒண்ணு நினைச்சா நடு வீட்டுல வந்து நிக்கிறா. போதாததுக்கு வேணுவ வேற சித்தப்பாங்கிறா.
அதான் நீ எனக்கும் ஒன்னும் புரியல.
சித்தப்பா, அப்புறம் இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்ன
என்ன ரெண்டு தடி பசங்க கடத்திட்டு போக பார்த்தாங்க.
என்ன சொல்ற பவி? எப்போ?
இப்பதான் சித்தப்பா. ஆனா ரோஜா அக்கா என்ன காப்பாத்திட்டாங்க. இவங்க மட்டும் வரலனா இந்நேரம் என்ன கடத்திட்டு போயிருப்பாங்க. எனக்கு இந்த அக்காவை ரொம்ப பிடிச்சு போச்சு சித்தப்பா. என்னை காப்பாத்தின மாதிரியே நம்ம பாட்டியையும் நல்லா பாத்துக்கிட்டு சீக்கிரமே கண்முழிக்க வச்சிருவாங்கன்னு தோணுது.
அதுக்கு தானே நாமளும் ஆசைப்படுறோம். அத்தரும் மேலதான் இருக்கு, வாங்க.
ஆ போலாம். ஆமா, இவங்க யாரு?
இவங்க தானே இந்த வீட்டோட தூணு. இவங்க இல்லைன்னா இந்த வீடே ஸ்தம்பிச்சு போயிடும். நீங்க வாங்க
வேணு மாமாக்கு நக்கலை பாத்தீங்களா? புதுசா வந்தவளுக்கு முன்னாடி நம்மளே வாடுறாரு.
அதை விடு, இவ யாருடி வந்ததும் வராததுமா நம்ம பிளான்ல மூக்க நுழைக்கிறா? நாமளே எப்படியாவது இந்த குட்டி பிசாசு இங்கிருந்து துரத்தலான்னு பார்த்தா புதுசா இவ ஒருத்தி வந்து அவளை காப்பாத்தி விட்டுருக்கா. ஐயோ, இந்த பவிக்கு இன்னும் எத்தனை பேர் தான் சப்போர்ட்டுக்கு வருவாங்களோ தெரியல.
ஆமா அண்ணி, ஏற்கனவே வேணு மாமா அவளுக்கு சப்போர்ட் பண்றாரு. போற போக்க பார்த்தா அவ இந்த வீட்லயே பெர்மனண்டா தங்கிருவா போல இருக்கு. பாத்தீங்களா, மணி கூட அடிக்குது.
ஐயோ ஜோதி, மணி அடிக்கல, போனு ரிங் அடிக்குது. இவ ஒருத்தி.
மேடம், நீங்கள் சொன்ன ப்ராஜெக்டில் ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு மேடம்.
அவ திரும்ப வீட்டுக்கு வந்தப்பவே தெரியுமே நீங்க நல்லா சொதப்பிட்டீங்கன்னு.
ஓகே மேடம், அதை விடுங்க மேடம். இந்த ஒரு வாட்டி போனால் என்ன, அடுத்த வாட்டி பக்காவாக தூக்கிக்கலாம் மேடம். மேடம், அப்புறம் ஆஸ்பத்திரி செலவுக்கு மட்டும் உடனே அட்வான்ஸாக 5000 ரூபா கிடைக்குமா மேடம்?
ச்சே, ஒரு பொம்பளை கிட்ட அடி வாங்கிட்டு அட்வான்ஸ் வேற கேக்குற. வைடா போன.
வாங்க. இவங்க தாங்க என் அத்தை. எத்தனையோ பேருக்கு எவ்வளவோ உதவி செஞ்சவங்க. ஆனா இவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமைங்கிறத எங்களால ஏத்துக்கவே முடியல.
மனசளவில் யாருக்குமே கெட்டது நினைச்சது கிடையாது. அதுக்கு இப்படி ஒரு தண்டனைங்கிறது தான் எங்களுக்கு புரியவே இல்லை. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான்னு சொல்லுவாங்கல்ல, என் அத்தை ரொம்ப நல்லவங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் சோதிக்கிறானோ என்னவோ.
அதெல்லாம் நீங்க இவ்வளோ சொல்லணும்னு அவசியம் இல்லை, எனக்கே எல்லாமே தெரியும். நீங்க சொன்னீங்கல்ல நிறைய பேருக்கு ரமா மேடம் உதவி பண்ணிருக்காங்கன்னு, அந்த உதவியால பலன் அடைஞ்சவங்கல்ல நானும் ஒருத்தி.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமா பவி, எனக்கு அப்பா அம்மா இல்லை, அனாதை ஆசிரமத்துல தான் வளர்ந்தேன். என்னோட மொத்த படிப்பு செலவுமே மேடம் தான் ஸ்பான்சர். அவங்க செஞ்ச உதவியால தான் நான் நர்சிங் கோர்ஸ் முடிச்சேன். அடுத்து நீட் எக்ஸாமை கிளியர் பண்ணிட்டா என்னோட டாக்டர் கனவுக்கு கூட மேடம் உதவி பண்றதா சொல்லியிருந்தாங்க.
ஆனா அத்தை இதை பத்தி ஒரு தடவை கூட சொன்னதே இல்லை.
அதாங்க அவங்களோட பெரிய மனசு. உதவி கேட்டு செய்யாதவங்க மத்தியில செஞ்ச உதவிய கூட வெளியே சொல்லாதவங்க தான் மேடம். அவங்க மனசு யாருக்குமே வராது. இந்த நிலைமையில அவங்கள பாத்துக்கிறது என் வேலை மட்டும் இல்ல, என்னோட கடமையும் கூட. அதை நான் சரியாவே செய்வேன்.
பாத்தீங்களா சித்தப்பா, இந்த அக்கா இந்த வீட்டுக்கு காரணத்தோட தான் வந்திருக்காங்க. இவங்க பாட்டிய கண்டிப்பா கண் முழிக்க வச்சிருவாங்க. நீங்க வேணா பாருங்களேன்.
நீங்க கவலையே படாதீங்க. மேடத்தை நான் ரொம்ப நல்லா பாத்துக்குவேன். திரும்ப அவங்க பழையபடி கம்பீரமா எழுந்து நிப்பாங்க. அதுக்கு நான் பொறுப்பு.
இது போதும் எங்களுக்கு. நீங்க டியூட்டி பாருங்க.
Okay sir.
பவி, போலாமா?
ம்.
சரி வா.
ம்.
கேட்டீங்களா அண்ணி, நம்ம வீட்டு காசு இப்படிதான் கண்டவங்களுக்கும் போயிருக்கு. நம்ம தான் ஒன்னும் இல்லாததுங்களா சுத்திட்டு இருக்கோம்.
இந்த புது நர்ஸ் வந்ததுல இருந்தே நம்ம தலையில அணுகுண்டா போடுறா. இவ இன்னும் இங்கே இருந்து என்னென்ன பண்ண போறாளோ.
சரி, இத காயத்ரி சித்தி கிட்ட சொல்லுவோமா வேணாமா?
ஆ, வேணாம் வேணாம், இதெல்லாம் தெரிஞ்சா அவங்க இன்னும் டென்ஷன் ஆவாங்க. விடு.
ஏய் கீதா, பெரியம்மா லைன்ல இருக்காங்க, சீக்கிரம் வா.
அண்ணா இதோ வந்துட்டேன். அண்ணா நடந்த எல்லாத்தையும் சொன்னா பெரியம்மா, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சீக்கிரமே சரியாயிரும். இதுல நாங்க யாரு பக்கம் சரின்னு சொல்ல முடியாது. ஆனா எப்பவுமே உங்க பக்கம் இருப்போம். ஆனா நீங்க பவானிய எந்த வகையிலையும் தண்டிக்காம அவ ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு விட்டதே பெரிய விஷயம்தான். நாங்க சீக்கிரமே இந்தியா வந்து உங்களை பாக்குறோம் பெரியம்மா.
சரிம்மா. அப்புறம் காயத்ரி அங்க ரீச் ஆயிட்டாளா?
ஆ, தோ இப்போ வந்துருவாங்க பெரியம்மா.
சரி, நான் அப்புறம் பேசுறேன்.
ம், சரி பெரியம்மா.
ம். அண்ணா பாவம்ல பெரியம்மா, இந்த கல்யாணத்தை ரொம்ப கிராண்டா பண்ணணும்னு நினைச்சாங்க. கடைசியில எல்லாமே தப்பாயிருச்சு.
சரி விடு, அவங்க நல்லவங்க, எல்லாத்தையும் தாண்டி வந்துருவாங்க.
Super super Arun.
எத்தனை நாளா இது நடந்துட்டு இருக்கு சொல்லுங்க? எனக்கே தெரியாம எத்தனை நாளா இந்த ரமா, அதான் உங்க பெரியம்மா, அவ கூட உறவாடிட்டு இருக்கீங்க? இத்தனை நாளா அவ கூட பேசிட்டு இருக்கோன்னு சொல்லவே இல்லையே. வெக்கமா இல்ல உங்களுக்கு? அவளை வாய் நிறையா பெரியம்மா பெரியம்மான்னு கூப்பிட்டு அதே வாயால என்ன அம்மான்னு கூப்பிட உங்களுக்கு உடம்பு கூசல?
போதும், நிறுத்துங்கம்மா. பெரியம்மான்னு கூப்பிடக்கூடாத அளவுக்கு அப்படி என்னம்மா தப்பு செஞ்சுட்டாங்க? இதுக்கு போய் இப்படி ரியாக்ட் பண்றீங்க?
என்னடா அவளுக்கு சப்போர்ட் பண்ணி என்கிட்ட குரல ஒசத்துற?
அண்ணா கரெக்டா தாம்மா பேசுறாரு. அவங்க எந்த தப்பும் செய்யாதவங்க, அதனாலதான் நாங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்.
அப்போ நான் தப்பு செஞ்சேன்னு சொல்றீங்களா? கேக்குறேன்ல, சொல்லுங்க. அப்ப நான் தப்பு செஞ்சேன்னு சொல்றீங்களா?
இது வரைக்கும் அதை எங்க வாயால சொன்னதில்ல. ஆனா அதை இப்ப நீங்களே சொல்ல வைக்கிறீங்க. வேணா, விட்டுருங்க.
என்னடா நடக்குது இங்க? சரி சொல்லு, அப்படி நான் என்ன தப்பு செஞ்சுட்டேன்?
சரி சொல்லவா? பெரியம்மா ஆரம்பிச்ச கம்பெனி கொஞ்சம் நஷ்டத்துல வந்தப்போ அதையே சாக்கா வச்சு அவங்க கிட்ட இருந்த அந்த கடையை புடுங்கி நடுத்தெருவுக்கு கொண்டு வந்தீங்களே, அது தப்பு இல்ல?
ரமா, இன்னும் சமையல் முடிக்கலையா?
தோ இருங்க இருங்க, 2 நிமிஷங்க, ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
சீக்கிரமா, தம்பி வர நேரமாச்சு, பசியோட வருவாப்ல.
சரிங்க, ரெடி ஆயிடுச்சுங்க.
அண்ணா, அண்ணா,
ஷோ, வந்துட்டாப்லன்னு நினைக்கிறேன்.
ஷோ.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுப்பா, ஒரு 2 நிமிஷம் ரமா கொண்டு வந்துருவா. 2 பேரும் சாப்பிடலாம்.
சாப்பாடுனா இருக்கட்டும், உன்கிட்ட வேற ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன விஷயம் தம்பி?
ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குறியே,
கடை மேலே வாங்கின கடனை பத்தியாப்பா?
இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் தொழில் நஷ்டத்திலே போயிட்டு இருக்குன்னு காரணம் சொல்லிட்டு இருக்க போறீங்க?
முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன், என்ன பண்றதுன்னு தான் விளங்கல.
என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபைனான்சியரை வர சொல்லியிருக்கேன், கடையை அவர் பேருக்கு எழுதி கொடுத்துருங்க.
என்ன பாக்குறீங்க? இது ஒண்ணுதான் உங்களுக்கு இருக்கிற ஒரே வழி. கடையை எழுதி கொடுத்தீங்கன்னா வாங்கின கடன் போக கையில கொஞ்சம் காசு இருக்கும். அத வச்சு பொழைக்கிற வழிய பாருங்க.
சார் வாங்க சார், உட்காருங்க.
ஆ
சார் நான் சொன்னல, இவர் தான் எங்கள் அண்ணன்.
ஆஹா, என்னங்க தம்பி எல்லா விஷயத்தையும் சொன்னாரா? என்ன கடையை எழுதி தர சம்மதம் தானே?
சரின்னு சொல்லுண்ணே.
தம்பி ஒரு நிமிஷம். இப்போதைக்கு எங்களுக்குன்னு இருக்கிறது அந்த கடை ஒண்ணுதான். அதையும் எழுதி கொடுத்துட்டா எங்க வாழ்வாதாரத்துக்கு எந்த வழியும் இல்லாம போயிடும்.
அப்போ வாங்கின காசுக்கு வட்டி கட்டுறீங்களா? முடியாதுல்ல, அப்போ கடையை எழுதி கொடுத்துருங்க.
ப்ளீஸ் தம்பி, கொஞ்ச காலம் பொறுத்தா கடையை நஷ்டத்துல இருந்து மீட்டிடலான்னு நம்பிக்கை இருக்கு. கொஞ்சம் கடைசி வாய்ப்பு கொடுக்கலாம்ல?
கொடுத்ததெல்லாம் போதும். உங்களோட சேர்ந்து கடங்கார குடும்பம்னு எங்களோட பேரும் போறதா?
இல்ல காயத்ரி, இந்த ஒரு தடவை கண்டிப்பா வாங்கின கடனை திருப்பி கொடுத்துருவோம். எங்களை நம்புங்க.
இந்த பேச்சே இங்க வேண்டாம். இனி எதுவும் முடியாதுன்னு தெரிஞ்சுதான் உன் வீட்டுக்காரே வாய மூடிட்டு நிக்கிறாரு. இதுக்கு மேல நீ என்ன கிழிச்சிட போற? பிசினஸ் பண்றதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டா தெருவுல பிச்சைதான் எடுக்கணும். இங்க பாரு, ஒழுங்கா கையெழுத்த போட்டுட்டு ரெண்டு பேரும் கிளம்புற வழிய பாருங்க. தேவையில்லாம பேசிக்கிட்ட.
அண்ணே கையெழுத்த போடணே.
தம்பி, இந்த ஒரு வாட்டி விடுங்களேன். இதுவும் இல்லைன்னா நாங்க என்னதான் பண்றது? காயத்ரி, நீயாவது சொல்லம்மா. கூலி வேலை பார்த்தாது இந்த காசை கொடுத்துடுறோம். சொல்லு காயத்ரி, எங்களை விட அந்த சின்ன குழந்தைங்க என்ன செய்யும்? அதுங்க முகத்துக்காக அது ஒரு வாய்ப்பு கொடுக்க கூடாதா? எப்படியாவது கடனை அடைச்சிடுறோம்மா, தயவு செஞ்சு நம்பும்மா. தம்பி, நீங்களாவது சொல்லுங்களேன். காயத்ரி.
இன்னும் ஏன் இங்கே நிக்கிறீங்க? நீங்க எங்களுக்கு கொடுக்க வேண்டிய மீதி பணத்துக்கு இந்த வீட்டை நாங்க எடுத்துக்கிறோம். நீங்க ரெண்டு பேரும் வெளியில போங்க.
தம்பி, என்னப்பா உன் சம்சாரம் இப்படி சொல்கிறாங்க? கடையும் எழுதி கொடுத்துட்டோம், வீட்லேயும் இருக்கக்கூடாதுன்னா நாங்கள் எங்கே தான்ப்பா போகிறது?
அது எங்களுக்கு தெரியாது. அண்ணனும் உனக்கு நிறையா செஞ்சிட்டேன். இதுக்கு மேலே செஞ்சா எங்களுக்கும் ஓ நிலமை தான். பேசாமல் கிளம்புங்க.
அதான் உங்க தம்பியே சொல்லிட்டாருல, இன்னும் எதுக்கு இங்க நிக்கிறீங்க? இதுக்கு மேலேயே அசிங்கப்படாம தயவு செஞ்சு கிளம்புற வழிய பாருங்க.
அதுக்கப்புறமும் கூட அவங்க வைராகியமா வாழ்ந்து இந்த நிலைமைக்கு வந்ததை பார்த்து சந்தோஷப்படாம பொறாமப்படுறீங்க, அது தப்பு இல்ல?
பரம்பரை பணக்காரி நானும் பஞ்சம் பழக்க வந்த அவளும் என்னைக்கும் சமம் இல்லைன்னு இந்த வாட்டி அவளுக்கு நான் புரிய வைக்கிறேன்.
அதை கூட விடுங்க, இந்த கல்யாணத்துக்கு அவங்க உங்களை சொந்தமா நினைச்சு கூப்பிட்டாங்க. ஆனா நீங்க இந்த கல்யாணமே நடக்க கூடாதுன்னு தப்பா நினைச்சீங்களே, அது தப்பு இல்ல?
சாகணும்னு முடிவெடுத்தவன் கல்யாணம் முடிஞ்சு சாகிறதுக்கு பதிலா நமக்காக சாகணும், அவ்வளவுதானே? அது நடக்கும் பார்.
அது மட்டுமா, பவானி அக்கா பாரதின்றவரை விரும்புறாருன்னு தெரிஞ்சும் இந்த கல்யாணத்துல பிரச்சனை பண்ணி அவரை கொலை செய்ய கூட பாத்தீங்களே, அது தப்பு இல்லையாமா? அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணப்ப கூட அதை மன்னிச்சு ஏத்துக்கணும்னு பெரியம்மா கிட்ட சொல்லாம அவங்கள வெட்டி போடணும்னு உசுப்பேத்துனீங்களே, அது தப்பு இல்ல?
ஒழுங்கா அந்த தாலிய கழட்டி தூக்கி போட்டுட்டு நாங்க சொல்றவனை கட்டிக்கிற வழிய பாரு. அதுதான் உன் விதி. வா போலாம். கிருஷ்ணா, இது சரி வராது. இவ ஒரு முடிவோட தான் இருக்கா. நம்ம வீட்டு கௌரவம் முக்கியம்னா ரெண்டு பேரையும் இங்கே கொன்னு புதைக்கிறதா நல்லது.
இப்படி எல்லா தப்பையும் நீங்க செஞ்சுட்டு எந்த தப்பும் செய்யாத பெரியம்மாவை குத்த சொல்றீங்களே, இது எந்த வகையில நியாயம்?